சமூக ஒற்றுமை மற்றும் அன்பை காட்டிட மாற்று மதத்தினரின் கோவில் விழாக்களுக்கு பேனர் அடிப்பதும் ஜமாத்தாக சென்று சீர் பொருட்கள் கொடுப்பதும் அனுமதிக்கப்பட்ட சரியான நடைமுறையா? பிற சமூக மக்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2454. இது தொடர்பாக ஒரு இமேஜ் ஒன்றையும் பதிவு செஞ்சுருக்கிறீங்க. அது அதாவது குறிப்பிட்ட ஒரு கோவிலில் ஒரு ஊரில் வந்துட்டு கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. அதற்கு வேண்டி ஜமாத்தார்கள் வந்து வாழ்த்து தெரிவித்து வரவேற்பு தரக்கூடிய வகையில் பேனர்லாம் அடிச்சிருக்கிறாங்க. அதுதான் அந்த இமேஜில் வந்துட்டு போடப்பட்டிருக்கு. இப்போ இந்த மாதிரி எல்லாம் செயல்படுவதற்கு முதல்ல என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு விளங்கிக்கணும். அதாவது அடிப்படையில் வந்துட்டு இவங்க உள்ளத்தில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா, என்னதான் இருந்தாலும் நாம் வந்துட்டு ஒரு சிறுபான்மையினராக இருக்கிறோம், அவங்க பெரும்பான்மையினராக இருக்கிறாங்க. அவங்க நாளை பின்ன எதுவும் பிரச்சனை கலவரம் அப்படிங்கிறதெல்லாம் ஆயிடக்கூடாது, நம்ம இணக்கமாக நம்ம இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த சிந்தனைகள் தான் வந்துட்டு இவங்களை இந்த மாதிரியான செயல்களின் பால் ஈடுபட வைக்குது. அப்போ இது நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு நீங்கள் போடக்கூடிய அந்த ஊரில் மட்டும் கிடையாம நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி வந்துட்டு நடப்பதை நம்மளால் காண முடியும். இதற்கு அடிப்படை என்ன அப்படின்னாக்கா, இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு வந்து நம்ம வரவேற்பு உரை பேனர் மட்டும் போடுறது கிடையாது. நிறைய இடங்கள்ல வந்துட்டு இப்போ வட இந்தியாவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிலத்தையே ஏக்கர் கணக்கில் வந்துட்டு கோயில் கட்டுறதுக்குன்ட்டு கொடுக்க வேண்டியது, கட்டுமானத்திற்கு கூட கொடுக்குறாங்க. அன்னதானம் அப்படின்னா அதில் பெரிய அளவிற்கு அவங்க பங்களிக்கிறாங்க. அவங்களுடைய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னாக்கா, கலவரம் நான் வந்துடக்கூடாது, அப்படி வந்தாலும் ஒன்றும் நமக்கு வந்து பாதிப்பு வந்துட்டு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பேனர் அடிக்கிறது அப்படி இப்படின்ட்டு ஓரளவுக்கோட நிறுத்திக்கிறாங்களே தவிர, இதை தாண்டி பல மடங்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வந்துட்டு மத நல்லிணக்கம் அப்படிங்கிற பெயரில் அதிகமாக பொருளாதார ரீதியாக இன்னும் இஸ்லாமிய மார்க்கத்தில் முரணாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதை நாங்கள் போய் நாங்கள் மாற்று மத வணக்க வழிபாடில் கலந்துக்குவோங்கிற அளவு அவ்வளவு முழு உத்வேகத்துடன் ஈடுபட்டிருந்தாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு கண் முன்னாடி தான் இருக்குது. அங்கே இவ்வளவு செய்த பிறகும் பள்ளிவாசல்கள் எதுவுமே வந்து இடிக்கப்படாமல் இருந்திருக்கிறதா? அதே போல் ஏதேனும் கலவரம் அப்படிங்கும் பொழுது முஸ்லீம்கள் வீடெல்லாம் அப்படியே பாதுகாப்பாக இருந்துருச்சா அப்படின்னாக்கா அது கிடையாது என்பதை வந்துட்டு சிறிது அறிவுள்ளவர்களும் கூட என்ன நடக்குது நாட்டு நடப்பில் அப்படிங்கிறத வந்துட்டு அறிந்து கொள்ளக்கூடியவர்கள் தாராளமாக உணர்ந்துகள் அப்படி கிடையாது. அப்போ நாம் இது இந்த மாதிரியான செயல்களுக்கு வந்து இன்செக்யூரிட்டிஸ், நம்ம ஒரு அச்ச உணர்வு, கலவரம், பிரச்சனை இதெல்லாம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்போ பள்ளிவாசல்லாம் வந்துட்டு பாதுகாப்பாக இருக்கணும், முஸ்லீம் நம்ம சமூகத்தினர்லாம் பாதுகாப்பாக இருக்கணும், இதெல்லாம் அடிப்படை காரணங்களாக இருந்தாலும் அந்த அந்த அடிப்படைகளை வந்து நொறுங்கக்கூடிய ஒரு நிலை தான் ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது நடந்திருக்கு. இது ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது.
பல முறைகள் வந்துட்டு வட இந்தியாக்கள்ல இது வந்துட்டு ஒரு ஒரு வழக்கமான ஒன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மாதிரியெல்லாம் செய்வதன் காரணத்தினால அதிலிருந்து தப்பிச்சுக்கலாம், இதிலிருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ சமீபத்தில் கூட டெல்லியில நடந்துச்சு, அஸ்ஸாம்ல இருந்து நிறைய இடங்கள்ல வந்துட்டு இந்த மாதிரி இணக்கமாக தான் இருந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல எதுவும் பொருளாதார ரீதியாக அவ்வளவு பங்களிப்பு கொடுக்கறது, ஆனாலும் கூட அது எதுவுமே வந்துட்டு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அவங்கள வந்துட்டு காப்பாற்றலை அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. ஏதேனும் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வேணா வந்து ஒன்றும் ஆகாமல் இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான இடம் நம்ம அறிஞ்ச வரையும் தெரியலை நம்மளுக்கு. ஆனால் இந்த மாதிரி செய்வதன் காரணத்தினால் அவங்க வந்துட்டு பாதுகாப்பு பெற்று விட முடியுமா அப்படின்னாக்கா அது இல்லை என்பதுதான் தெரிகிறது. பள்ளிவாசல் வந்துட்டு எரிக்கப்பட்டது, இடிக்கப்பட்டது, இடிக்கப்படக்கூடியதெல்லாம் வந்து கண்ணுக்கு முன்னாடி நமக்கு பல உதாரணங்கள் உண்டு. நம்ம வந்துட்டு ஒரு டேட்டாவாகவே நம்ம சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கிறது. அப்போ நாம் இந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்யும் பொழுது முதல்ல நம்ம வந்து அடிப்படையில் என்ன தெரிஞ்சுக்கணும்னாக்கா, இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்ம முஸ்லிம்களாக இருக்கிறோம். அப்போ முஸ்லிம்களாக இருப்பதற்கு முக்கியமான ஒரு அடிப்படையே, முஸ்லிம்னுடைய அர்த்தமே ஓர் இறைவனை வணங்குவது, ஏக இறைவனை ஏற்றுக்கொள்வது. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான்? வலா தஜ்அல் மஅல்லாஹி இலாஹன் ஆகர். அல்லாஹ்வோடு, அதை ஏக இறைவனோடு வேற எந்த ஒரு இறைவனையும் தெய்வங்களையும் நீ ஆக்கி விடாதீர் அப்படின்ட்டு வந்துட்டு ஆக்கிவிடக்கூடாது என்று அல்லாஹ் நமக்கு வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல திருக்குர்ஆன்ல நமக்கு கூறி காட்டுகின்றான். அப்போ தௌஹீதை, ஏகத்துவ கொள்கையை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு வேலையில நம்ம ஈடுபட்டு நம்மளுடைய பாதுகாப்பை நம்ம உறுதி செய்து கொள்ள ஒருபோதும் முடியாது என்பதை நாம் வந்துட்டு மிக ஆழமாக நாம் வந்துட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அது வட இந்தியாவே அதுக்கு ரொம்ப பெரிய நல்ல ஒரு உதாரணம். அது அவங்க என்ன செய்யலை, தௌஹீதை அவங்க வந்து கை கழுவுனதுங்கிறது அவங்களுக்கு வந்து எந்த வகையில் உதவலை. ஏன்னா அந்த அந்த மக்களுக்கு மார்க்க அறிவு அந்த அளவுக்கு இல்லாதங்கிறதுனால தர்கால போய், தர்காங்கிறது இஸ்லாத்தில் உண்டுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. தர்கால போய் வணங்குனா என்ன, மாற்று மதத்தில் போய் வணங்குனா என்ன, கலிமாவினுடைய அர்த்தம் கூட பொருள் கூட தெரியாதவர்கள் ஏராளமா இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க அந்த மாதிரி எல்லாம் மாற்று மத விஷயங்கள்லாம் போய் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. அப்போனா அவங்களோட என்ன மத நல்லிணக்கமே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னா ஒருபோதும் கிடையாது. நாம அதாவது பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறோம் இந்தியாவில். இந்தியாங்கிறது பல மதங்கள், மத நம்பிக்கை கொண்டவர்கள் வாழக்கூடிய ஒரு இடம். ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும், ஒருவர் மற்றவருக்கு வந்துட்டு சப்போர்ட் செய்து கொண்டு நல்லது கெட்டதில் கலந்து கொண்டு இருப்பது தான் வந்துட்டு இஸ்லாமும் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் என்ன நம்ம இதில் கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னாக்கா, மத நல்லிணக்கம் என்ற பெயர்ல மத கிரியைகளை போய் கலந்து கொள்வது, மத ரீதியான விஷயங்களை நாம் பங்கெடுப்பது, இதை தான் தவிர்க்கணும். இப்போ இந்து மக்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்துட்டு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, எது நடக்குது அப்படின்னாக்கா அது அவங்களுடைய மத கிரியை. நீங்க வாலண்டியரா உள்ள கொண்டு நீங்க உள்ள போய் நுழையிறீங்க, நமக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. மாறாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, அந்த மக்களுக்காக நாங்கள் இத்தனை பேருக்கு நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், கல்வி உதவித்தொகை நாங்கள் தரோம் உங்களுடைய சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு, அல்லது உங்களுடைய இத்தனை பேருக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்னாக்கா அரிசி வந்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் 5, இந்த கிராமத்தில் இருக்க ஒவ்வொருத்தங்களுடைய வீட்டுக்கும் 5-5 கிலோ நாங்கள் தரோம், அல்லது வந்து நம்ம வந்து ஒரு ஆடை தரோம், சட்டை வேஷ்டி தரோம், இந்த மாதிரி வந்து ஆடை, உணவு, கல்வி இது ரீதியாக நாம் வந்து உதவி செய்வதுங்கிறது மார்க்கத்திலே உள்ள விஷயம் தானே. ஒருத்தருக்கு உதவி செய்யணும், நல்லது செய்யணும், நன்மை செய்யணும் அப்படிங்கும் பொழுது இஸ்லாம் வந்துட்டு ஒருபோதும் வந்து அவன் எந்த மதத்தை சேர்ந்தவன் பாரு, அதுக்கப்புறமா தான் நீ கொடுக்கணும், அவன் குறிப்பிட்ட மதமாக தான் அவனுக்கு கொடுக்குறதெல்லாம் சொல்லுதா? அது கிடையவே கிடையாது. மனுஷன் தானேப்பா அவனும், அவன் எந்த மதத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் சரி அவன் மனுஷன் தானே. அவனுக்கு தேவையான உதவிகளை நாம வந்துட்டு செய்வது அப்படிங்கிறது வந்து மார்க்கத்துல வந்து தடை செய்யப்பட்டது கிடையாது. எனவே அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு நாங்கள் இத்தனை பேருக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், இந்த அதை செய்யறோம், இதை செய்யறோம், இந்த மாதிரி நம்ம செய்வதன் காரணத்தினால அதுதான் வந்துட்டு உண்மையான மத நல்லிணக்கத்தை வந்து என்ன செய்யணும்னாக்கா பலதரப்பட்ட சமூகத்துக்கு இடையில அந்த அந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்துமே தவிர இந்த மாதிரி செய்வதுங்கிறது போலி நடிப்பு. அதாவது நீ ஒரு பக்கத்துல நீங்க என்ன சொல்லிக்கிறீங்க, இறைவன் என்பவர் ஒருவன் மட்டும்தான், அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு அதை தான் நம்புறோம்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு புறம் போயிட்டு அவர்கள் வந்துட்டு அவர்களுடைய தெய்வமாக அவருடைய நம்பிக்கையில் அவங்க வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது ஆமா ஆமா அதுவும் வந்துட்டு நாங்க இறைவனாக ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அப்படி கிடையாது, மனசுல இல்லை. அப்ப எதுக்கு வெளியில நீங்க இந்த போலியாக செய்றீங்க? அப்போ அந்த மாதிரி நம்ம செய்வது என்பது கூடாது. இது வந்து குறிப்பிட்ட ஒரு மதத்திற்காக கிடையாது. இப்ப தர்கான்னு வச்சுக்கிட்டு ஒருத்தன் பண்றான், அவனுக்கு போய் அங்க போய் இந்த குறிப்பிட்ட தர்கால வந்துட்டு இது என்ன செய்யுது, உருஸ் நடக்குது, அந்த விழா நடக்குது, இந்த விழாக்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம போஸ்ட் அடிச்சு ஒட்டலாமா? அது எப்படி நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏக இறைவனை தவிர்த்து வேற எந்த ஒரு தெய்வங்களையோ வேற எந்த ஒரு இறைத்தன்மை உண்டுன்னு நம்புறதோ நமக்கு மார்க்கத்தில் வந்து முழுவதுமாக தடை செய்யப்பட்டுள்ளதாக இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய அடிப்படையே தகர்க்கக்கூடிய ஒன்றாக இது இருக்கிறது. அப்ப நாம வந்து இந்த மாதிரி மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட மார்க்கமே நமக்கு வழிகாட்டி தரக்கூடிய பல வகையிலான மனிதாபிமான ரீதியாக நம்ம செய்யக்கூடிய உதவிகள், உதாரணமா வெள்ளம் வருது, இந்த நிலநடுக்கம், இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும் பொழுது யார் அந்த மாதிரி இந்த மாற்று மதத்திற்கு உதவி செய்யறாங்க? மதம் பார்த்தா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்து நீ கிறிஸ்டின் அதெல்லாம் கிடையாது. அவனுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை, வா பள்ளிவாசலுக்குள்ள வந்து படுத்துக்கோ, உனக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, அவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் செய்யறாங்களா? இதெல்லாம் வந்து மார்க்கம் நமக்கு அந்த மாதிரி தான் வழிகாட்டுது, அதெல்லாம் சரியா செய்யறோம். ஆனா ஒரு என்ன தவற விளங்கிக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒருத்தர் வந்து இப்போ ஒரு போஸ்டர் அடிச்சு போடுற அளவுக்குன்னா போஸ்டர் அடிச்சு குறிப்பிட்ட ஒரு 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 மத கும்பாபிஷேகத்துக்கு போஸ்டர் அடிச்சு நாங்கள் வரவேற்கிறோன்ற அளவுக்கு அவங்க போடுறாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு இணக்கம் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ கூப்பிட்டு அவங்கள இடத்துல உட்காந்து பேசலாமே, உட்காந்து பேச இல்லைங்க இந்த விஷயம் மத ரீதியான விஷயங்களுக்கு எங்களுக்கு மார்க்கத்துல வந்து தடை இருக்குங்க, ஆனா உங்களுடைய சமூகத்துக்கு நாங்கள் இந்த வகையில் நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு எடுத்து புரிய வச்சிங்கன்னா தாராளமாக புரியும். அப்போ நாமளாக இது முடியவே முடியாது. இப்போ உதாரணத்திற்கு இப்போ ஒரு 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 இறைச்சி, பன்றி இறைச்சி அவங்க போடுறாங்கன்னு வைங்களேன், அவங்கன்னா இந்து மக்களை சொல்லலை, ஒரு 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 சமுதாயம் இருக்கிறாங்க, அவங்க வந்துட்டு அவங்களுக்காக நீங்க வந்து என்ன செய்றீங்கன்னா உதவி செய்றீங்க, அவங்க வந்து உங்களை கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு விருந்து கொடுக்குறாங்க, எல்லா இலையில வந்து பன்றி இறைச்சி வச்சிருக்கிறாங்க, ஜமாத்தார்கள்லாம் போய் அங்கே சாப்பிட்டு வருவீங்களா?
சாப்பிட மாட்டீங்க. அப்ப என்ன சொல்லுவீங்க? இல்லைங்க, இது வந்து மார்க்கத்தில், எங்க இஸ்லாமிய மார்க்கத்துல ஹராமுங்க, எங்களுடைய நம்பிக்கை பிரகாரம் இது வந்து எங்களுக்கு தடுக்கப்பட்டது அப்படின்னு. அப்போ மட்டும் வாய் வந்து வேலை செய்யுது இல்ல. அப்போ பன்றி இறைச்சி மட்டும்தான் மார்க்கத்துல ஒரே விஷயமா, அதை மட்டும் தவிர்த்து கொண்டு அப்படியே நேரா எல்லாம் வந்துட்டு சுவனத்திற்கான கேட்டை திறந்து அப்படியே உள்ள போன்னு சொல்லிடுவானா? அப்போ இது விஷயத்துல நாம எப்படி தெளிவா இருக்கிறோமோ அதே போல ஒரு ஒரு இது என்ன சொல், மது விருந்து ஏற்பாடு பண்றாங்க, எல்லாம் குடிங்க அப்படின்ட்டு இமாம பேப்ஷா இமாமா இருந்து முத்தவல்லி எல்லாருமே போய் உட்காந்து மது சாப்பிட்டுட்டு பன்றி இறைச்சி சாப்பிட்டு வருவீங்களா? இல்லைங்க, இது எங்களுக்கு முடியாதுங்க அப்படின்னு தெளிவாக எடுத்து சொல்லுவீங்களா? அந்த மாதிரி சொல்வதுங்க அவங்களுக்கு இன்சல்ட் கிடையாது. அவங்களுக்கு நீங்க சொல்லாததுதான் உங்கள் மீது தான் தவறு, முஸ்லிம்கள் மீது தான் தவறு. அந்த மக்கள் இந்தியாவில் அது குறிப்பிட்டு நம்ம சொல்ற இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்து மக்கள் அவ்வளவு நல்ல மக்களாக இருக்கிறாங்க. எடுத்து சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. இப்போ உதாரணமா நீங்க வந்து ஒரு ஒரு பிராமின் சமூகத்துல இருக்கக்கூடியவங்களை வந்து நீங்க வீட்டுக்கு கூப்பிட்டு அழைச்சி நீங்க வந்து இறைச்சி கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், அது ஒரு முஸ்லீம் அப்படி செய்ய மாட்டார். ஒருத்தர் செஞ்சாருன்னா அதுதான் இன்சல்ட். அவருடைய நம்பிக்கை பிரகாரம் அவரு வந்துட்டு என்ன செய்ய மாட்டாரு, புலால் உண்ண மாட்டார், நம்ம இறைச்சி உண்ண மாட்டார்னு தெரிஞ்சு அவருக்கு வந்து நீங்க செய்தீங்க அப்படின்னாக்கா, இந்தாப்பா அதுவும் மாட்டு இறைச்சி சாப்பிட்டு நீங்க கொடுக்கலாமா? அதுதான் இன்சல்ட். தெரியாம ஒரு வேளை அந்த மாதிரி ஒருத்தர் தெரியாம இருக்கிறாரு, இதுவும் ஒரு ஹைப்போதெட்டிக்கல் தான் சொல்றோம், தெரியல அவருக்கு நீங்க செஞ்சு கொடுக்குறீங்க. அப்பா வந்து அவர் சொல்றாரு, இல்லைங்க எங்க மதத்துல வந்து எங்களுடைய சமூகத்துல இந்த மாதிரி இந்த இறைச்சியெல்லாம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு அவரு. அப்படிங்களா, எங்களுக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்லி நீங்க புரிஞ்சுக்கிட்டு விட்டுருவீங்கல்ல. உங்களுக்கு மட்டும் இந்த புரிந்துணர்வு வந்துரும்னு நினைக்காதீங்க. மாற்று மதத்தவர்களுக்கும் இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு மெச்சூர்டான மக்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல மக்களாக தான் இருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு வந்து நீ ஏகத்துவ கொள்கையினுடைய இந்த முக்கியத்துவம், மார்க்கத்தினுடைய இந்த அடிப்படைகளை வந்து எடுத்து சொல்லி உங்களுடைய சமூகத்துக்கு என்ன உதவி சொல்லுங்க, அதை நாங்க செய்கிறோம் என்ற வகையில. இப்ப என்ன ஏதோ கும்பாபிஷேகமோ எதுவும் நடக்குது, அங்க போறாங்க, போயிட்டு மக்கள்லாம் திரும்பி வராங்க, எல்லாம் வீட்டுக்கு போறாங்க. அந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு இந்த அங்க உணவு நம்ம கொடுக்கறது, அல்லது அவங்க இந்த மாதிரியான ஒரு அனுமதிக்கப்பட்ட மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட மட்டும் இல்லாம உண்மையிலேயே போலி நாடகம் அப்படிங்கிறத ஒன்றும் கிடையாது. உண்மையிலேயே நாங்கள் அந்த மாதிரி செய்கிறோம், இது நான் இந்த மாதிரி நன்மை செய்யறது அப்படிங்கிறது நீங்க நாளை பின்ன கலவரம் வந்துடும் அல்லது அச்ச உணர்வு அதெல்லாம் பின்னாடி அதெல்லாம் கிடையாது. ஜென்யூனா உண்மையாகவே உள்ளத்திலிருந்தே நான் வந்துட்டு நீங்க செய்ய வேண்டியது மனிதாபிமான அடிப்படையிலும் நல்லிணக்கத்தின் அடிப்படையிலும் நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலும் நல்ல உறவின் அடிப்படையிலும் வந்துட்டு இந்த மாதிரி உதவி செய்வது அப்படிங்கிறது தான் லாங் டேர்ம், நீண்ட காலத்துக்கான அந்த நல்லிணக்கத்திற்கும் இது வந்துட்டு உதவக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், நாம வந்துட்டு விளங்கிக்கணும். அது இல்லாமல் இஸ்லாத்தை நீங்க வந்துட்டு கை கழுவிட்டீங்க அப்படின்னா, அதுக்கு முன் வந்தீங்க அப்படின்னாக்கா, அப்போ நீங்க வந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு எதுக்கு? நம்மளுடைய முஸ்லிம்களுடைய மிக முக்கியமான அடிப்படை ஏகத்துவ கொள்கை. அதை நீங்க கை கழுவிட்டு நீங்க வந்து நல்லிணக்கம் அப்படின்னு பேர் வச்சீங்கன்னா அது நல்லிணக்கம் ஆகாது. மறுமையில இது வந்து நமக்கு பேரு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். இந்த மாதிரியான செயல்கள் ஈடுபட்டவங்க அல்லாஹ்விடத்துல வந்துட்டு பாவ மன்னிப்பு கோரணும் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிட்டு உண்மையிலேயே நமக்கு மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டதும் உண்மையான வகையில் நடவடிக்கை செய்யக்கூடிய வகையில் இப்போ போயிட்டு இப்போ உதாரணமாக கோவில் கும்பாபிஷேகம் அங்கே போய் கை கட்டிட்டு போய் நிற்கிறது, அங்கே கும்பிடுறது அப்படின்னு ஒருத்தர் செய்கிறாரு வைங்களேன், செய்யக்கூடியவன் கூட உண்மையாக அந்த மாதிரி செய்வான்னு நினைக்கிறீங்களா? போலியா செய்வானா? போலியா தான் செய்வாங்க. அப்போ எதுக்கு உங்களுடைய இந்த போலி நாடகம்? ஒன்று மார்க்க தடை செய்யப்பட்டுள்ள ஒரு விஷயம். ரெண்டாவது உலக ரீதியாக அந்த ஒரு இன்டெகிரிட்டி வச்சு பார்த்தா கூட நீங்க அங்க போய் நடிக்கிற, ஏன் அந்த மாதிரி பண்ற? எது இருக்கோ அந்த மக்களுக்கு எடுத்து சொல்லு, அவங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க. அப்போ மார்க்க ரீதியாக எங்களுக்கு இது என்ன விஷயங்கள் தடை செய்யப்பட்டிருக்குங்க, அதனால அங்கே செய்யலை அப்படிங்கிறத அவங்களை எடுத்து சொல்லிட்டு, அதே நேரத்தில் வேறு வகையிலான மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ள பல உதவி முறைகள் இருக்குது, அதையெல்லாம் நாம் செய்யக்கூடியவர்களாக இருந்தோம் அப்படின்னாக்கா அந்த நல்லிணக்கம்ங்கிறது வலுப்பெறும். அது போக தனியாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு, மாற்று மதத்தினர் உதவிகளை கையாளும் வழிமுறை என்ன அப்படின்ட்டு அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து மேலதிகமான தகவலை அறிந்து கொள்ளலாம்.